மரிய பவுஸ்தீனா கோவால்கா இவர் போலந்து நாட்டு புனிதை. மரிய பவுஸ்தீனா கோவால்கா இவர் போலந்து நாட்டு புனிதை. இப்புனிதையின் வரலாற்றை பறைசாற்றுகிறது இக்கவிதை. மரிய பவுஸ்தீனா கோவால்கா இவர் போலந்து நாட்டு புனிதை. இப்புனிதையின் வரலாற்றை பறைசாற்றுகிறது இக்கவிதை. இவர் 1905ஆம் ஆண்டில் போலந்து நாட்டில் பிறந்தார். இவர் 1905ஆம் ஆண்டில் போலந்து நாட்டில் பிறந்தார். இவர் அருள் கன்னியாக வாழ்வதற்காக உலக ஆசைகள் அனைத்தையும் துறந்தார். திரு அவை இவரை இறை இரக்கத்தின் தூதர் என்று அழைக்கிறது. திரு அவை இவரை இறை இரக்கத்தின் தூதர் என்று அழைக்கிறது. திரு அவை நம் எல்லோரும் இறை இரக்கத்தை பெற வேண்டுமென்றுதான் உழைக்கிறது. இப்புனிதை ஒரு இறை இரக்க காட்சியாளர். இப்புனிதை ஒரு இறை இரக்க காட்சியாளர். இவருக்கு இவரின் வாழ்நாள் முழுவதும் காட்சி தந்தார் இறை இரக்க ஆட்சியாளர். இப்புனிதை ஒரு இறை இரக்க காட்சியாளர். இவருக்கு இவரின் வாழ்நாள் முழுவதும் காட்சி தந்தார் இறை இரக்க ஆட்சியாளர். இப்புனிதை தனக்கு கிடைத்த இறை இரக்க காட்சியை ஒரு புத்தகமாக வடித்தார். இப்புனிதை தனக்கு கிடைத்த இறை இரக்க காட்சியை ஒரு புத்தகமாக வடித்தார். திரு அவை புனிதர்களில் இவரும் ஒரு இரத்தினமாக ஜொலித்தார். இவர் தம் 20ஆம் வயதில் வார்சாவில் உள்ள ஒரு கன்னியர் மடத்தில் சேர்ந்தார். இவர் தம் 20ஆம் வயதில் வார்சாவில் உள்ள ஒரு கன்னியர் மடத்தில் சேர்ந்தார். இவர் தன் கற்பென்ற பொக்கிஷத்தை கடவுளுக்கே நேர்ந்தார். இவர் தம் 20ஆம் வயதில் வார்சாவில் உள்ள ஒரு கன்னியர் மடத்தில் சேர்ந்தார். இவர் தன் கற்பென்ற பொக்கிஷத்தை கடவுளுக்கே நேர்ந்தார். இவர் பின்னாளில் பாலாக் நகருக்கு மாற்றப்பட்டார். இவர் பின்னாளில் பாலாக் நகருக்கு மாற்றப்பட்டார். அப்போதே இவர் பலராலும் புனிதராக போற்றப்பட்டார். மிக்கேல் ஸ்போக்கோ என்பவர்தான் இவரின் ஆன்மீக குருவானவர். மிக்கேல் ஸ்போக்கோ என்பவர்தான் இவரின் ஆன்மீக குருவானவர். இறை இரக்க காட்சிப்படம் உருவாவதற்கு இவர்தான் கருவானவர்.
மிக்கேல் போக்கோ என்பவர்தான் இவரின் ஆன்மீக குருவானவர். இறையிறக்க காட்சிப்படம் உருவாவதற்கு இவர்தான் கருவானவர். இப்புனிதை எழுதி வைத்திருந்த இறையிறக்க காட்சி செய்தி திரு அவையால் முடக்கப்பட்டு பின் ஏற்கப்படும் என்பது இவர் முன்னுரைத்த முக்கிய செய்தி. இப்புனிதை எழுதி வைத்திருந்த இறையிறக்க காட்சி செய்தி திரு அவையால் முடக்கப்படும் பின் ஏற்கப்படும் என்பது இவர் முன்னுரைத்த முக்கிய செய்தி. புனிதர்களின் வாழ்க்கை வரலாற்றை நன்கு ஆய்ந்து அறிந்து ஏற்பதுதான் திரு அவையின் நியதி. பவுஸ்தீனா இறந்து 20 ஆண்டுகளுக்கு பின் திருவையால் தடை செய்யப்பட்டது பவுஸ்தீனாவின் பக்தி முயற்சி. பவுஸ்தீனா இறந்து 20 ஆண்டுகளுக்கு பின் திரு அவையால் தடை செய்யப்பட்டது பவுஸ்தீனாவின் பக்தி முயற்சி. 1978ஆம் ஆண்டில் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பரால் மீண்டும் கிடைத்தது பவுஸ்தீனாவின் பக்திக்கு மறுமலர்ச்சி. இப்புனிதைக்கு ஏப்ரல் 30, 2000 கிடைத்தது புனிதர் பட்டம். இப்புனிதைக்கு ஏப்ரல் 30, 2000 கிடைத்தது புனிதர் பட்டம். இவரை புனிதராக்க வேண்டும் என்பதுதான் இறை இரக்கத்தின் திட்டம். இவருக்கு இறைவன் கொடுப்பதை யாரால் தடுக்க முடியும்? இவருக்கு இறைவன் கொடுப்பதை யாரால் தடுக்க முடியும்? இவருக்கு இறைவன் தரும் புனிதர் பட்டத்தை மனிதர்களால் எப்படி முடக்க முடியும்? தூய பவுஸ்தினாதான் 21ஆம் நூற்றாண்டில் முதல் புனிதர். தூய பவுஸ்தினாதான் 21ஆம் நூற்றாண்டில் முதல் புனிதர். இவருக்கு புனிதர் பட்டம் தந்த திருத்தந்தையும் இன்று ஒரு புனிதர். தூய பவுஸ்தினாதான் 21ஆம் நூற்றாண்டில் முதல் புனிதர். இவனுக்கு புனிதர் பட்டம் தந்த திருத்தந்தையும் இன்று ஒரு புனிதர்.